வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பார்த்துட்டே வராங்க. தினமும் கூட என்னால் வந்து பதிவுகளை வந்து போட முடியல அப்படின்னா கூட நான் X வலைதளத்தில் வந்து நான் தொடர்ந்து வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்காக வந்து பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ இது குரல் வழியாக வந்து பதிவாக வரலன்னா கூட உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட்டாக வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மாதிரி பதிவுகளை வந்து நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இதை பார்த்து கூட நீங்கள் தொடர்ந்து வந்து பயிற்சி வந்து பண்ணலாம். இதை பார்த்து ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். தொடர்ந்து வந்து பயிற்சி பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது பேர் உதவியாக வந்து இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே சமயத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த பதிவின் மூலமாக வந்து ஒரு சின்ன டிஸ்கஷனுங்க. ஸோ forex கோல்டு வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து மேலே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தங்கம் விலை வந்து உச்சபட்ச விலைக்கு வந்து போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். அது எதுக்கப்புறமா இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து நிறைய பதிவுகளை வந்து சொல்லிட்டேன். ஒரு ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சு, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு நாலஞ்சு வருஷமாக கன்சால்டேட் ஆகிட்டு இருந்தது ப்ரைஸு. அங்கிருந்து பிரேக் ஆகி தான் மூணாயிரத்துக்கு வந்துருச்சு ப்ரைஸ். ஸோ இந்த மூணாயிரம் அப்படிங்கிற இந்த பகுதியிலையோ இல்லை மூணாயிரத்தி ஐநூறுலேயோ மறுபடியும் ஒரு சின்ன கன்சல்டேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் பிரேக் ஆச்சுன்னா இன்னும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு, இதெல்லாம் ஏன் மனசில் வச்சுக்கணும், தங்கத்துடைய விலையை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ரொம்ப பெரிய அளவெல்லாம் வந்து கம்மியாகாதுங்க. வருஷம் வருஷம் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மாவுடைய அம்மா சொன்னாங்க, அந்த காலத்துலலாம் மூவாயிரம் ரூபா தான் தங்கம். அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. அதெல்லாம் எப்போது ஒரு நாள் வந்து நடந்த ஒரு விஷயம். ஒரு லட்ச ரூபா இந்தியாவில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயை நெருங்கிரும் தங்கம். எழுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல அப்படியே கொஞ்ச நாளைக்கு வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல இருந்து பிரேக் ஆகி மறுபடியும் வந்து ஒரு வேகமாக மேலே போச்சு அப்படின்னா ஒரு லட்சத்தை ஈஸியாக வந்து தொட்டு பிடிச்சிரும். அதே சமயத்தில் forex கோல்டு அப்படிங்கும்போது வந்து மூவாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரி, ஓகே, அது எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம வந்து நமக்கான ட்ரேடு கிடைக்குதா அப்படிங்கிறத பார்த்து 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 ட்ரேட் பண்ணுறதான் நம்மளோட வேலை. ஸோ ப்ரைஸ் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இடத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக மதிச்சாங்க. இந்த இடத்துக்குள்ளார வரும்போது ஒரு சின்ன சின்ன ரிஜெக்ஷனும், சின்னதாக சப்போர்ட்டு, சின்னதாக ரிஜெக்ஷனு, சின்னதாக ரிஜெக்ஷனு, இது மாதிரி நடந்துக்கிட்டே இருந்தது. தொடர்ச்சியாக வந்து இது வந்து எவ்வளோ நாளாக இருந்ததுன்னா, பிப்ரவரி மாதத்தில் ஆரம்பித்து மார்ச் மாதம் ஒரு பத்து பதினொன்று தேதி வரைக்கும் வந்து இது வந்து நடந்ததுங்க. இந்த ஏரியாவுக்குள்ளாரையே இருந்தது ப்ரைஸு. இதை விட்டு ரொம்பலாம் வந்து மேலே போயிடல. ஸோ இந்த இடத்துல இருக்கும்போதே நம்ம வந்து சொல்லிகிட்டு இருந்தோம் மூவாயிரத்தை போய் டச் பண்ணிடுறோம். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற இடங்க. இது ஒன்ஸ் பிரேக் ஆச்சுன்னா மேலே போயிடும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணோம்னா, இந்த இடத்துல ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு நம்ம பேட்டர்னுங்க. இது ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நல்லா பியூட்டிஃபுல்லாக வந்து தெரியும்.
ஸோ மேலே கீழே ப்ரைஸ் போயிட்டே இருந்தது. அப்புறம் கடைசி ரிஜெக்ஷனில் கீழே வர முடியாமல் பிரேக் ஆச்சு, மேலே வந்தது. ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச மார்க்கெட்டு இவ்வளோ தூரம் வந்துருச்சு. திங்கக்கிழமையிலேருந்து இந்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு அப் ட்ரெண்டு, ஒரு சின்ன ஒரு செட்பேக் வந்து நடந்திருக்குது கோல்டில். ஏன்னா அவன் ரொம்ப தூரத்தில் இங்கே இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து மூவாயிரத்தி அறுபதுங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போய்ட்டு ஒரு பெரிய அப் ட்ரெண்டு வந்து போயிருக்குது. அதுக்கான ஒரு புல்பேக்காக இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ எப்போவுமே சொல்கிறதாங்க, இந்த இடத்த அவன் எக்காரணத்தை கொண்டு கட் பண்ணக்கூடாது. ஸோ இங்கே வரைக்கும் வந்திருக்கிறான் ப்ரைஸு, இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு சின்ன புல்பேக்கு. இந்த புல்பேக் லெவலை கட் பண்ணாமல் மறுபடியும் வந்து ப்ரைஸ் வந்து மேலே வரைக்கும் வந்து போயிருக்குது. இந்த இடத்துல இன்ஃபேக்ட் ஒரு புல்பேக் வந்திருக்குது, இந்த இடத்துல நின்றுருக்குது, இந்த பிளேஸை வந்து கட் பண்ணி வந்துடுச்சு ப்ரைஸு. ஆனால் அல்டிமேட்டாக இந்த லெவலை அவன் கட் பண்ணாமல் இருந்தானாலே போதும், இங்கிருந்தே வந்து மறுபடியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே வந்து உங்களால் இந்த இடத்துல வந்து ட்ரெண்ட் லைன் ஒன்று வந்து வரைய முடியுங்க. இப்படி வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டு இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணோன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த லெவல் வந்து கிடச்சிருச்சு. அப்போ அதை நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கீழே வந்து விடுறீங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே ஒரு ஹை இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது, அடுத்த ஹை இங்கே இருக்குது. அடுத்த தடவை இப்போ ப்ரைஸ் வந்து மேலே வந்துட்டு இருக்குது, ஒரு பெரிய வால்யூம்க்கு அப்புறமா மேலே வருது, கவனிக்கணும். ஏன்னா சின்ன சின்னதாக மூவ் ஆகிட்டு பெரிய வால்யூம் வந்ததுன்னா என்ன அர்த்தம், அங்கேருந்து மறுபடியும் வந்து பை ஆகி மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ பை ஆகணும்னா என்ன பண்ணணும், மண்டே மார்க்கெட் ஆரம்பித்தோன்னே இந்த லெவலுக்கே வரணும். ஏற்கனவே வரும்போதெல்லாம் அந்த லெவலுக்கு வந்து ப்ரீவியஸ் லெவலாக போய் எட்டி பிடிக்கவே முடியல அவனால். ஆனால் மண்டே மார்க்கெட் ஆரம்பித்து இந்த லெவலுக்கே வந்ததுன்னா ஒரு சின்ன ரிஜெக்ஷனுக்கு அப்புறமா வந்து மறுபடியும் வந்து அவன் அவனுடைய ட்ரெண்டை வந்து கண்டினியூ பண்ணிடுவான். அப்படி இல்லை மண்டே மார்க்கெட் ஆரம்பிச்சோன்னா அது மாதிரி நடக்கலை, இவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் ட்ரெண்ட் லைன்லேருந்து கீழே வர்றான் அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இதுக்கு கீழே இருக்க லிக்விடிட்டி இப்படி கிராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே போகும்போது இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி மேலே அதே ஹைக்கு போகிறதுக்கான சான்சஸ். ஸோ ரெண்டு சினாரியோவும் வந்து நமக்கு பாசிபிள் தான். ஸோ ரெண்டுமே நடக்கும் அப்படின்னு ஆன்டிசிபேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட்ஸ் வந்து கவனமாக வந்து பண்ண பாருங்க. ஸோ இதை இன்னும் கூட நம்ம லோயர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு இன்னும் எலாபரேட்டாக வந்து பார்க்கலாங்க. ஸோ ப்ரைஸு ரொம்ப பெரிய கன்சல்டேஷனுக்கு அப்புறமா பிரேக் ஆகி வந்தது. இப்போ தான் ஒரு சின்னதாக ஒரு செட்பேக் வந்து வந்திருக்குது. அதாவது இந்த இடத்துல ஒரு சின்ன கன்சல்டேஷன் தான், ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய லெவல்லையே வந்து ப்ரைஸ் வந்து கீழே வந்துட்டு இருக்குது, செல்லர்ஸ் வந்து உள்ளே வர்றாங்க அப்படிங்கிறது இது வந்து காட்டுது. சரி, ஓகே, ரைட்டு. இப்போது நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லியில் போய் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். டெய்லியில் ப்ரைஸு ஒரு கீழே நீங்கள் எப்போவுமே கீழே தானே ட்ரெண்ட் லைன் போடுறீங்க, மேலேயும் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து அந்த பொசிஷனில் போய் ரிஜெக்ட் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி சும்மா லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க, திரும்ப அந்த இடத்துலேருந்தே விழுந்தது, திரும்ப அந்த இடத்துலேருந்தே, திரும்ப அந்த இடத்துலேருந்தே, திரும்ப அந்த இடத்துலேருந்தே விழுமா? வாய்ப்பு இருக்கா?
ஸோ ஏற்கனவே விழும்போது வந்து நல்லா இவ்வளோ பெருசாக வந்து ஃபாலோ ஆகிருக்கான். மறுபடியும் வந்து இங்கேயும் ஃபாலோ ஆகிருக்கான், இங்கேயும் ஃபாலோ ஆகிருக்கான், இங்கேயும் இவ்வளோ தூரம் வந்திருக்குது, இங்கே கூட இவ்வளோ தூரம் வந்திருக்கு ஸ்டார்டிங் பாயிண்டில் சொல்கிறேன். அப்போ இங்கேயும் நம்ம அதை எதிர்பார்க்கலாமா அப்படின்னா கட்டாயமாக எதிர்பார்க்கணும். ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகுதுன்னா அது திரும்ப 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 அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நடக்கிறதுக்கான இன்னொரு சிக்னல் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டிரைவர் கேண்டில். பஸ்ஸில் நாற்பது பேர் ஐம்பது பேர் உட்காந்துருந்தாலும், இல்லை ட்ரெயினில் வந்து நானூறு பேர் ஐநூறு பேர் உட்காந்துருந்தாலும் டிரைவர் நினச்சா தான் பிரேக்கு, டிரைவர் நினச்சா தான் வண்டியை திருப்ப முடியும். நாற்பது பேரும் நினச்சா தான் வண்டியை திருப்ப முடியும் அப்படிங்கிறது வந்து அங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதே தான் இங்கேயும் டிரைவர் பார்த்து அவர் பாட்டு ஓட்டி கொண்டு போனான்னா கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு ரிவர்சல் கேண்டில் இங்கேயே திருப்ப முயற்சி பண்ணியிருக்காப்புல, ஆனால் இது வந்து நடக்கலை. ஆனால் இந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் இன்க்ரீஸாக இந்த லெவலை இந்த கேண்டிலை கம்பேர் பண்ணும்போது இந்த கேண்டில் அந்த மாதிரி தான் க்ளோஸ் ஆச்சு. அடுத்த நாளே வந்து உங்களுக்கு கீழே போயிடுச்சு ப்ரைஸ். அப்படியே அதை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக மேலே போய் மேலே போய் மேலே போய் கீழே வந்துருக்கான், தெரியுதா? ரொம்ப சின்ன சின்னதாக நடந்துருக்குது. ஒரு வேகமாக மேலே போயிருக்குது ப்ரைஸு, ஒரு சின்ன கன்சல்டேஷனு. இந்த கன்சல்டேஷனுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து மேலே போயிட்டு இருக்குது ப்ரைஸ். தொடர்ந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சின்ன புல் பேக்கு மேலே போயிருக்குது, ஒரு சின்ன புல் பேக் வந்துட்டு இருக்குது. இந்த புல் பேக் லெவல் வந்து இந்த அளவுக்கு வர்றது கூட சான்சஸ் இருக்குது. ஏற்கனவே இதுதான் ஹையு, இந்த ஹையை பிரேக் பண்ணி தான் இப்படி போச்சு ப்ரைஸு. மேலே போன ப்ரைஸை பிரேக் அவுட் லெவலை திரும்ப ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு கூட மேலே போகும். அப்போ நீங்கள் இதை எப்படி பார்ப்பீங்க? இங்கே லோ இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இவ்வளோ தூரம் வந்துட்டு மேலே திரும்பினானா மேலே போயிடுவான். மேலே போய் புது ஹை வைக்கிறானோ இல்லையோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் இந்த ஹைக்கு போயிடும், அட்லீஸ்ட் ஆல்மோஸ்ட் இந்த ஹைக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவ்வளோ தூரம் கீழே வந்து மேலே போகும்போது சொல்லிகிட்டே இருக்குது. அப்போ மேலே கட்டாயமாக அவன் வந்து புது ஹை வந்து வைக்கணுங்க. வைக்காமல் வந்து இந்த மாதிரி பாதி தூரம் போயிட்டு இப்படி கீழே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து டேஞ்சரஸ். ஏன் அப்படி சொல்கிறோம்? மேலே போக முடியாமல் கீழே ப்ரைஸ் வந்தது, அதுவும் ஈக்குவலாக இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா இதை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ஹை. இதை பிரேக் பண்ணான்னு என்ன பண்ணுவான்? இன்னும் கீழே வருவான், இந்த லெவலுக்கு கூட வந்துடுவான். அப்புறம் மறுபடியும் ஒரு புல் பேக்கு, மறுபடியும் வந்து கீழே, மறுபடியும் புல் பேக்கு, மறுபடியும் வந்து கீழே, அதுக்கப்புறம் தான் வந்து பிரேக் ஆகி இப்படி வந்து போகும். ஸோ இது தொடர்ச்சியாக நடக்குது நிறையா இடத்துல. இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதை வந்து சப்போர்ட் ஏரியாவாக போட்டுப்பீங்க. இங்கே போயிட்டு இப்படி வந்திருக்குது, இங்கே போயிட்டு இப்படி வந்திருக்குது, அடுத்த தடவை போகும்போது இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடனே இதை இப்படி கனெக்ட் பண்ணுவீங்க, இது நம்ம பேட்டர்ன் அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். உங்களுக்கு தெரியணும், இதை ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா இதுக்கப்புறமா நீங்கள் பையை வந்து ட்ரை பண்ண மாட்டீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து செல்லாக இப்படி கீழே வந்துட்டு இருக்குன்னா ஒரு சின்ன புல் பேக் போகும், மறுபடியும் கீழே தான் வரும். சின்ன புல் பேக் போகும், மறுபடியும் கீழே தான் வரும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஐடென்டிஃபைட் அஸ் நம்ம பேட்டர்ன்.
இங்கே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இதுக்கப்புறம் வந்து செல்லை வந்து ட்ரை பண்ண மாட்டீங்க, ஏன்னா இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் ஹையர் டைம் ஃப்ரேமுடைய அட்வான்டேஜ் வந்து இதுதான். ஒரு பெரிய புல் ரனுக்கு அப்புறமா ஒரு சின்னதாக வந்து உள்ளே வந்தாங்க செல்லர்ஸு. அந்த செல்லர்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ண முயற்சி பண்ணுறாங்க. சரியா? சரி, ஓகே. வீக்லியில் வீக்லியில் என்ன தெரியுது உங்களுக்கு? இவ்வளோ பெரிய புல் ரனில் ஒரு சின்ன ட்ரெண்டு வந்தது, அந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி போச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன கன்சால்டேஷன் வந்தது, இந்த கன்சால்டேஷன் பிரேக் பண்ணி போச்சு. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து போனதுக்கப்புறமா என்ன ஆயிருது, ஒரு சின்னதாக மறுபடியும் ஒரு கன்சால்டேஷன். இங்கே கன்சால்டேஷன் பண்ணுச்சு, பிரேக் ஆச்சு. இங்கே ட்ரெண்ட் ஆச்சு, பிரேக் ஆச்சு. இங்கே அதை மாதிரி ஆரம்பித்தான், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மறுபடியும் பையர்ஸ் வந்து கண்ட்ரோல் எடுத்து கொண்டு போகிறாங்க மார்க்கெட்டை மேலே. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு செல்லாக எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு செல்லாக எடுத்துக்கலாம். பையர்ஸ் மறுபடியும் கண்ட்ரோல் எடுத்து கொண்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்த வாரம் ஒரு பியரிஷாக இந்த இடத்துல முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் மார்க்கெட்டு தொடர்ச்சியாக கீழே இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வர்றதுக்கான சாத்தியம் வந்து அதிகம். ஏன் அப்படி நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்ம ஃபைவ் மினிட்ஸில் கூட ட்ரேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பை வந்து ஒரு பெரிய ஃபால் ஆகுது இல்லை பெரிய ரைஸ் ஆகுது அப்படின்னா, ஆப்போசிட் கலர் கேண்டில் வந்தது அப்படின்னா ஃபஸ்ட் டைமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை மிஸ் ஆகி திரும்பவும் வந்து கண்ட்ரோல் வந்து அவங்களே வந்து அந்த ட்ரெண்டு எந்த பக்கமோ அந்த பக்கம் அவங்க வந்து கண்ட்ரோல் எடுத்து கொண்டு போக முயற்சி பண்ணால் கூட செகண்ட் டைம் கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்க, வேலை முடிஞ்சு. அப்புறம் கீழே கொண்டுட்டு வந்தே வந்துடுவாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த வாரம் எப்படி முடியுதுன்னு பார்த்து தான் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து ட்ரேட்ஸை வந்து கட்டமைக்க முடியும். சரியா? மூவாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் ப்ரைஸும் வந்துருச்சு. ஸோ இந்த மேஜிக் நம்பர் மூவாயிரங்கிறது மேஜிக் நம்பர், நூறுங்கும் போது அது வந்து மேஜிக் நம்பராக தெரியும். நைன்டி எயிட் ருபீஸ் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படி தெரியாது. நைன்டி எயிட் டாலர்ஸ்னாலும் தெரியாது, ஹண்ட்ரட் டாலர்ஸ்னால் ஒரு பெரிய விஷயமா தெரியும். ஸோ அதே தான் இங்கேயும் த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த இடத்துக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு தேக்கமோ ஒரு ரிஜெக்ஷனோ நம்ம கட்டாயமாக வந்து எதிர்பார்க்கலாம். ஒருவேளை வேகமாக ப்ரைஸ் போச்சுன்னா கூட அதை ஒரு ட்ராப்பாக தான் நான் வந்து பார்ப்பேன். ஸோ இன்னும் மேலே போகும் அப்படின்னா பை பண்ண வச்சுட்டு மொத்தமாக கீழே கொண்டுட்டு வர்றதுக்கான சான்சஸ் வந்து ஹையாக இருக்குது. ஏற்கனவே இந்த மாதிரிலாம் கேண்டில் வரும்போது என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கணும். ஏற்கனவே இந்த மாதிரி செல் ஆஃப் நடந்துட்டு திரும்ப வந்து பை ஆகி மேலே வந்து க்ளோஸ் பண்ணால் கூட அடுத்த வீக் எவ்வளோ பெரிய செல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இது எங்கே பார்த்தீங்க? டெய்லியில் பார்த்தீங்க. என்னது இது? இவ்வளோ தூரம் போயிட்டு முடிச்சிருக்கிறான். முடித்தா கூட நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து டெய்லி மண்டே அன்னைக்கு ஒரு பெரிய செல் ஆஃப் கூட ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கான எக்ஸாம்பிள் எங்கே இருக்குது? வீக்லியில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா போய் ரிவர்சல் ஆகிட்டு நல்லா போய் க்ளோஸ் வந்து மேலே கொண்டு போய் வச்சுருக்கிறான். ஆனால் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செல்லாக போயிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கு. இதெல்லாம் தான் ஐடியா. இந்த ஐடியாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து பார்க்கணும். பார்த்து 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 கற்றுக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. பார்த்துக்கிட்டே இருந்தால் கற்றுக்கலாம். பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டீங்க. ட்ரேடு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, கண்ணா பின்னான்னு ட்ரேட் எடுக்கிறீங்க, மாட்டிக்கிறீங்க. சரியா? இது தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சைக்கிள்லேருந்து வெளியில் வர பாருங்கள் சீக்கிரமாக. அதே சமயத்தில் நம்ம ஒன் ஹவரில் என்ன நடந்துன்னு பார்ப்போமா? மண்டே அன்னைக்கு இந்த ட்வீட் வந்து போட்டேன், ஞாபகம் இருக்குது. இந்த லெவலை வந்து கட் பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் கட் பண்ணக்கூடாது. ஏன்? ஏன்னா இந்த இடத்துல இருந்து மேலே போயிருக்கான், இந்த இடத்துல இருந்து மேலே போயிருக்கான், இந்த இந்த இடம் this is this place is acting as a super support. Super support. என்ன பண்ணணும்? ப்ரைஸு ஹை பண்ணியிருக்கிறான். இந்த ஹை பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கேருந்து வந்திருக்கிறான் அதையும் கவனிக்கணும். இங்கிருந்து மேலே வந்துருக்கு. எப்படி வந்திருக்கிறான்? ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமலேயே மேலே வந்திருக்கிறான். ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே ஹையர் ஹை வச்சு வச்சு மேலே வந்திருக்கிறான். வால்யூமோட பிரேக் ஆகி மேலே வந்திருக்கிறான். இந்த இடத்துல ஒரு சின்ன தேக்கம், அப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல ஒரு சின்ன தேக்கம். இந்த தேக்கத்துக்கு அப்புறம் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? பியரிஷ்னஸ். ஏன்? இங்கே கீழே பை பண்ணவங்களாம் ப்ராஃபிட் புக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அதனால நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி புக் பண்ணால் கூட அவங்க இந்த லெவலை விடவே மாட்றாங்க. தெரியுதா? ஃப்ரைடே அன்னைக்கு விடவே இல்லை. ஐயரை பண்ணான், மொத்தமாக கீழே வர மாதிரி வந்தான். ஆனால் இந்த லெவலை அவன் கட் பண்ணவே இல்லை. மண்டே அன்னைக்கு மார்க்கெட் ஆரம்பிச்சோன்னே இந்த ஹை இருந்தது, அடுத்த ஹை இங்கே இருக்குது. இந்த இடத்துலேருந்து ஃப்ரைடே இங்கே வந்து முடிச்சது. மண்டே அன்னைக்கு இங்கே வரைக்கும் போயிட்டான். போனாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்? திரும்பவும் கீழே அங்கேயே வந்துட்டான். இந்த கீழே வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த லெவலையும் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் இவ்வளோதான், இதுக்கு மேலெல்லாம் தாக்கு பிடிக்காது. இதுக்கு மேலே கீழே வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் கீழே போயிட்டு தான் மேலே வரும். அப்போ அந்த லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த லெவலுக்கு வரவே கூடாதுப்பா, வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரிவர்சலுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஓரளவுக்கு கீழே இங்கே ஒரு ஐ வச்சுருக்கான், இங்கே ஒரு ஐ, அடுத்த ஐ இங்கே, அடுத்தது வந்து இந்த இடத்துல, அப்புறமா அப்படியே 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 வந்து ட்ரெண்டு மாறி போகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரியா? இது வந்து இந்த சினாரியோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் என்ன பண்ணான்? இந்த லோவே கட் பண்ணலாம். வேகமாலாம் வந்தான், ஆனால் லோவை கட் பண்ணல. திரும்பவும் மேலே போக முடியாமல் கீழே வரும்போது கூட அந்த ப்ரீவியஸ் லோக்கே வரல. இந்த ஹையவே கட் பண்ணி மண்டே அன்னைக்கு இன்னொரு ஹையை வச்சுட்டு கீழே வரும்போது அந்த ப்ரீவியஸ் லோக்கு வரல.
ரெண்டு இடத்துல நடந்ததும் ஒன்றே தான். அதாவது இந்த இடத்துல சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த லோக்கு வர முடியல, லோக்கு வர முடியல, லோக்கு வர முடியல, மேலே போயிட்டான். இங்கேயும் அதே தான் நடந்தது. லோ இங்கே இருக்குது, அடுத்த லோக்கு வர முடியல, அடுத்து அங்கே வர முடியல, மேலே போயிட்டான். இது வேற மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு, இது வேற மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் விஷயம் ஒன்று தான், கான்செப்ட். அதனால தான் கான்செப்டை கற்றுக்க சொல்கிறேன். நீங்கள் கான்செப்டை கற்றுக்கிட்டீங்கன்னா என்கிட்ட லெவல்ஸ்லாம் கேட்கவே மாட்டேங்க. ஓ இப்படி நடந்தால் இப்படி தான் நடக்கணும் அன்னைக்கே சொல்லி கொடுத்தாங்க. நம்மளும் வர ப்ராக்டிஸ் வர நிறைய பண்ணியிருக்கிறோம், நிறைய இடத்துல இதை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஒன்றுமே இல்லை, அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், இந்த லெவலை கட் பண்ணால் தான் போவான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாயிடும். அப்போ என்ன ஆயிருக்குது, அடுத்தடுத்து வந்து மேலே போகும்போது என்ன பண்ணணும், அவன் இந்த லெவலை வந்து கட் பண்ணணும். இந்த ஹை இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, இல்லைனா அதை கட் பண்ணானா ஓடிடுவான். என்ன பண்ணியிருக்கிறான், இங்கெல்லாம் வால்யூம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வேகமாக மேலே போய் கீழே வந்திருக்கான், வேகமாக மேலே போய் கீழே வந்திருக்கான். இங்கே வந்தோன்னே என்ன பண்ணிட்டான், டியூஸ்டே அன்னைக்கு மார்க்கெட்டு அப்படியே இங்கேயே தேங்கி இருக்கு. அப்புறமா ஒரு இப்போ மதியத்துக்கு மேலே அப்படியே பொறுமையாக வந்து மேலே போக ஆரம்பித்தான். என்ன பண்ணியிருக்கிறான், லோ இங்கே தான் வந்தான். இதுதான் கடைசி லோ. இந்த இடம் சும்மா அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டு அப்படியே வந்து மேலே போச்சு. அடுத்த லோ இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்கு ப்ரீவியஸ் லோ இங்கே, அது லோ இங்கே, அடுத்த லோ இங்கே, அடுத்த லோ இங்கே தான் இருக்குது. எல்லாம் லோனே சொல்ல முடியாது. ஏன்னா மேலே போகிற ட்ரெண்டாகி மேலே போயிட்டு இருக்குது. அதில் ஒரே ஒரு செல் கேண்டில் வந்துருக்குது, அடுத்து வந்து மேலே தான் போச்சு. ஒரு ரெண்டு மூணு கேண்டில் இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து வரணும். அது வரைக்குமே அதை நீங்கள் லோனு கூட கிளைம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு புல்லிஷாக வந்து மேலே போகுது ப்ரைஸ். எங்கே போச்சு, மூவாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சை வந்து தொட்டுரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். இந்த மூவாயிரம் ரேஞ்சில் வந்து தான் இதெல்லாம் நடந்தது. இந்த இடத்துல வெள்ளிக்கிழமை ரிஜெக்ட் ஆனும் போதும், திங்கக்கிழமை இந்த இடத்த பிரேக் பண்ணும் போதும் இந்த ரேஞ்சில் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம். நிறைய பேர் புக் பண்ணியிருப்பாங்க ப்ராஃபிட்டு, இதுக்கு மேலே போகாதுன்னு நினச்சிருப்பாங்க. ஸோ போச்சு மார்க்கெட் வந்து அதுக்கு மேலேயும் வந்து போச்சு. தொடர்ந்து ஹை பண்ணுற வரைக்கும் அவன் ஹை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணனா, இந்த லோவை பிடிச்சிட்டான். திரும்ப மேலே இங்கே ஒரு ஹை வச்சான், அடுத்த ஹை இந்த லோக்கு வந்தான். மறுபடியும் அந்த லோக்கு வர முடியல, மறுபடியும் அந்த லோக்கு வர முடியல. மறுபடியும் என்ன பண்ணான், மறுபடியும் போய் ஹை தான் பண்ணான். அப்போ நம்ம இதை எப்படி பார்த்தோம், இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து போட்டிருந்தோம். இந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆச்சுன்னா இங்கே வரும்னு நம்ம வந்து ட்வீட்டை வந்து போட்டிருந்தோம். கரெக்டாக வந்தான். இங்கேருந்து இப்படி வந்த ப்ரைஸு இப்படி மேலே போச்சு, இப்படி கீழே வந்த ப்ரைஸு மேலே போச்சு. இங்கேருந்து இங்கே வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், வந்துருச்சு. இப்படி மேலே இவ்வளோ தூரம் போயிருந்தானா என்ன ஆயிருக்கும், ஒரு சின்ன ரிஜெக்ஷனுக்கு அப்புறம் இன்னும் மேலே பறந்துருப்பான் மேலே.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன நடந்தது, இந்த ஹைக்கு போக முடியலை, நின்றுட்டான் ப்ரைஸு. நின்னது எப்படி பண்ண நின்றுதான், இது வந்து உங்களுக்கு ஒரு வெட்ஜு பேட்டர்ன் மாதிரி நின்றுச்சு. இது நான் வந்து வரைஞ்சி போட்டிருந்தேன். இந்த வெட்ஜிலேருந்து என்னாச்சு, ரேசிங் வெட்ஜ் என்ன ஆகும், பிரேக் ஆகி கீழே தான் வரும். பிரேக் ஆச்சு கீழே வந்தது. உடனே என்ன பண்ணோம், நம்ம இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டையும் இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிட்டோம். கனெக்ட் பண்ணி ஒரு லைனை வந்து ட்ராக் பண்ணி விட்டோம். இது கீழே வந்தால் எங்கே வரைக்கும் வருவான், இந்த லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டா இந்த லெவலு வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டு லெவலையும் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. எக்ஸாக்டாக அந்த லெவலுக்கு வந்தோன்னா ரிவர்ஸ் ஆனால் பாருங்கள். ரிவர்ஸ் ஆனோன்னா நம்ம என்ன முடிவு பண்ணிட்டோம், கண்டிப்பாக பையன் இங்கே வந்துடுவான். ஏன், ஏற்கனவே இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு, இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு, ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம லைனை போட்டுருக்கோம். அதனால் இந்த இடத்துலேருந்து இங்கே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நம்மளால் முடிவு பண்ண முடியுது. எப்படி இந்த லைனை போட்டோன்னா தான் நம்மளை அந்த அந்த முடிவுக்கு வர முடியும். லைனில் போட்டு பழகணும். முதல்ல தப்பு தப்பாக தான் வரும். ஹையை உங்களுக்கு மார்க் பண்ண வரவே வராது. இதுதான் ஹையு, கீழே வந்துட்டு இப்படி மேலே போகும்போது இது ஹையா இது ஹையான்னு ஒரு சந்தேகம் வரும், கண்டிப்பாக வரும். இதே மாதிரி நீங்கள் ஐநூறு தடவை மார்க் பண்ணீங்கன்னா இது ஹையா இது ஹையா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் உழைக்க தயாராக இருக்கணும். உழைக்க தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கலாம். ஐநூறு தடவை அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக முடிகிற ஒரு விஷயம். இந்த சார்ட்டில் மட்டும் நீங்கள் ஐம்பது இடத்துல மார்க் பண்ணலாம். ஐம்பது இடத்துல சும்மா அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஹை, இது ஹை, இது ஹைப்பா, இதுதான் ஹை. கீழே வந்து ஸ்விங்காகி வரும்போது இதுதான் ஹை, ஸ்விங்காகி வரும்போது இதுதான் ஹை. இந்த மாதிரி நீங்கள் ஐம்பது இடத்துல டக்கு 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 டக்குன்னு மார்க் பண்ணணும். பத்தே பத்து சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இன்றைக்கே பார்த்தலாம். பத்து சார்ட்டை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐநூறு அப்படிங்கிற உங்கள் கவுண்ட் வந்து வந்துடும். அப்போது நமக்கு வந்து அதில் வந்து ஆர்வம் இல்லை. ஆர்வம் இருந்ததுன்னா மார்க் பண்ணி நீங்களே தான் கற்றுக்கணும். நான் எவ்வளோ வீடியோஸ் போட்டுருக்கேன். மெயின் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது வீடியோஸுக்கு மேலே வந்து போயிடுச்சு. ஆனாலும் இன்றைக்கும் வந்து அந்த முதல் முதல் நாள் நான் வீடியோ போட்டப்போ கேட்டாங்க பார்த்தீங்களா, அந்த கேள்வி தான் கேட்குறேன். இது எனக்கு தெரியல, எப்படி பண்ணுறது? எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு, எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா. இப்போ எல்லாமே இது எல்லாமே போனஸ் தான். சரி, கண்டினியூ பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நான் வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது. அப்போ சொல்லி கொடுத்த விஷயத்தை நீங்கள் பயிற்சி பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக கற்றுப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். எதிர்பார்த்த மாதிரி இங்கே வந்து தான் எப்படி வந்திருக்கிறான். ஒரு ஃபாலு அப்படியே ரைஸ் ஆகுது, வந்து பொறுமையாக ரைஸ் ஆகுது. என்னது இது? Flag, bearish flag. Break ஆச்சுன்னா என்ன ஆகும்? இந்த இந்த போல் ஹைட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதே ஹைட்டுக்கு வந்து இங்கே வந்துடும் ப்ரைஸ். அப்படி வந்ததுன்னா எங்கே வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது? இந்த லெவலை கட் பண்ணிட்டான்னா என்ன பண்ணுவான்? அடுத்து எங்கே இருக்குது லோ? இங்கே இருக்குது லோ. அதை மார்க் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
அப்போ இங்கே வர்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ஹை. இந்த இடத்துலேருந்து பை ஆவானா ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது உள்ளே பூந்தீங்கன்னா நேராக எங்கே போயிட்டான், இந்த ரிஜெக்ஷன் ஏரியாவுக்கே போயிட்டான். எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இவ்வளோ நாளாக வந்து மேலே போயிட்டு இருந்தானோ, இந்த வாரம் ஃபுல்லாக மேலே போயிட்டு இருந்தானோ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த இடத்த ப்ரீச் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டான். கீழே இருக்கிற சப்போர்ட்லேருந்து ப்ரைஸ் எங்கே போகுது, திரும்ப அதே இடத்துக்கு போகுது. இந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆகாமா? கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ஹையர். இந்த இடத்துலேருந்து மறுபடியும் வந்து ஒரு சின்ன ரிஜெக்ஷன் வரலாம். இந்த ரிஜெக்ஷன் வந்து கொஞ்சமாக ஒரு அளவாக இப்படி வந்துட்டு இப்படி போனான்னா என்ன அர்த்தம், கீழே வந்துட்டு மேலே திரும்பினான்னா என்ன அர்த்தம், Trend line will act as a magnet. மேக்னெட்டை நோக்கி வந்து ப்ரைஸ் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆக போகுது ப்ரைஸு. ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே வந்து திரும்பினானா மேலே போயிடும். மேலே போனாலும் என்ன பண்ணுவோம், பிரேக் ஆகி போகிறதுக்கான சான்சஸ் are high. இது இங்கிருந்தே திரும்பலைங்க, இங்கே இவ்வளோ தூரம் வரைக்கும் வந்துச்சு ப்ரைஸு, கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தலாம். திரும்புறதுனா என்ன அர்த்தம், இப்படி வந்து ஹையை கட் பண்ணி மேலே போவோம், ஹையை கட் பண்ணி மேலே போவோம், நடக்கும், அடுத்த வாரத்தில் நடக்கும். ஸோ அதை கவனமாக வந்து நீங்கள் வந்து பார்த்து அதை ட்ரேடாக கன்வெர்ட் பண்ண பாருங்கள். அதே சமயத்தில் ஃபைவ் மினிட்ஸில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் இந்த கடைசியாக நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இங்கே ஒன் ஹவரில் நீங்கள் இப்படி வந்து ஃப்ளாக் பேட்டர்ன் மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்க. இதே நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் போனீங்க அப்படின்னா கன்சாலிடேஷன், இந்த ரேஞ்சுக்குள்ளாரே கன்சாலிடேட் ஆகிட்டு, இந்த கன்சாலிடேஷன் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் தான் கன்சால்டேஷன் கிடையாதுங்க. இந்த கன்சால்டேஷன் அப்படிங்கிறது இந்த மாதிரி ட்ரெண்டாயும் வரும். இதை பேரலல் சேனல் பேட்டர்னும் சொல்லுவோம். பேரலல் சேனல்னால் நல்லா மேலே கீழே இந்த மாதிரி வந்து போனால் தான் பேரலல் சேனல் கிடையாது. இந்த மாதிரி சின்ன ரேஞ்சுக்குள்ளே கூட வரும். தொடர்ந்து இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும், வேறு ஒன்றுமே வேணாம். இந்த இடத்த பிரேக் பண்ண ப்ரைஸ் ரொம்ப ட்ரை பண்ணுறான், ஆனால் பிரேக்கே பண்ண முடியல, பிரேக்கே பண்ண முடியல. தொடர்ச்சியாக வந்து அவன் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறான், பிரேக் பண்ணவே முடியல. என்ன ஆகுது இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இந்த மாதிரி வந்து உங்களால் வரைய முடியும். வரைஞ்சிங்க அப்படின்னா இந்த இடம் வந்து இப்படி பிரேக் ஆகிற மேலே கீழே மேலே கீழே இப்படி வந்தது, ப்ரெஷர் கிரியேட் ஆச்சு, பிரேக் ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுத்துப்பீங்க. அன்லெஸ் அன்டில் இந்த ட்ரெண்ட் லைன் வரையாமல் இருந்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் இப்படி பிரேக் ஆகி போகுதுன்னு தான் நினச்சிருப்பீங்க. அதனால தான் பேட்டர்ன்ஸை ரொம்ப வந்து நம்பாதீங்கன்னு சொல்லுவேன். சும்மா ட்ரெண்ட் லைன் வந்து போட்டு வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு அதையே ரிலே பண்ணி இருக்காதீங்க. அந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு பெருசாக வந்து இருந்தது அப்படின்னா அதை நோக்கி நீங்கள் ட்ரேடாக வந்து கன்வெர்ட் பண்ண பாருங்கள். அப்படி இல்லைன்னா நல்ல கன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு கூட நீங்கள் பொறுமையாக வந்து செல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணலாம், இங்கே நீங்கள் அந்த ஒன் ஹவரில் சப்போர்ட் வந்து வரைஞ்சி வச்சிட்டிங்க பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கு பக்கத்தில் வரும்போது first attempt failure, second attempt success, மேலே போயிடுச்சு.
மேலே அது பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டே இருக்கிறான். இப்போ இதை இதை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம X வலைதளத்தில் இது எல்லாமே பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பெரிய ஃபால் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ரேசிங் வெஜ்ஜில் இருக்குது ப்ரைஸு, ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு பார்க்குறோம். எப்படி எப்படி வந்து வரைஞ்சிருக்கோம், இந்த இடம் அந்த இடம் கரெக்டாக பிரேக் ஆச்சு. எங்கே வந்தது ப்ரைஸு? கீழே வந்தது. கீழே வந்து எங்கே வந்தது? இங்கேயே வந்துருச்சு, இவ்வளோ தூரம் வந்துச்சு. இந்த ரைசிங் வெஜ்ஜு சேனல் பேட்டர்ன் வந்து அந்த மாதிரி வந்து வேலை செஞ்சுருக்கு. நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி வந்து நிறைய தடவை பார்த்துருந்தோம்னா நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் போய் நம்ம பை ட்ரேடு எடுக்கவே மாட்டோம். அதான் அதோடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதான் பை ட்ரேடு கிடையவே கிடையாது. சரியா? அதே சமயத்தில் வந்துட்டு இன்னும் வந்து மேலே வரும்போது வந்து ப்ரைஸு இதெல்லாம் சில்வர்லாம் பாருங்கள். சில்வர் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த ட்ரெண்ட் லைன் வரும்போதெல்லாம் மேலே போயிருக்கு ப்ரைஸ். ரெண்டு இடம் கிடச்சிது, மார்க் பண்ணாங்க, இழுத்து விட்டீங்க, என்ன ஆச்சு? மேலே போகிறான் மேலே போகிறான். திரும்பவும் இன்றைக்கி வந்து சில்வர் வந்து இந்த இடத்துல வந்து தான் நின்றுட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனில் வந்து நின்றுட்டு இருக்கிறான். ரொம்ப நேரம் நின்னான், நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து அவன் இஷ்டம் போல் வந்து போயிட்டு இருக்கிறான். இப்போ இப்போ உடனே வந்து நம்ம பேட்டர்னே மாற்றிட்டோம். இப்படி வந்து க கோடு போட்டுட்டு இப்படி பார்த்துட்டு இருந்தோம். இப்படி கீழே வந்துட்டு மேலே போய் இந்த மாதிரி கீழே வரும்போது பேட்டர்னே மாற்றிட்டோம். எது இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலை கனெக்ட் பண்ணி இப்படி வந்து ஒரு கோடு போட்டாச்சு. என்ன எதிர்பார்க்குறோம்? லிக்விடிட்டி கிராப்பு கீழே நடந்துருச்சு. அப்போ எங்கே வரணும்? இங்கே வரணும், ட்ரெண்ட் லைனை நோக்கி வரணும். வந்துதா? அழகாக வந்துட்டான், ட்ரெண்ட் லைன் நோக்கி வந்துட்டான். ட்ரெண்ட் லைனுக்கு ரொம்ப அருகாமையில் வந்தான். ரொம்ப அருகாமையில் வந்துட்டு ஒரு பெரிய ஃபால். என்னாச்சு? கரெக்டாக இங்கே தான் வந்தது. இந்த இடத்துலேருந்து ப்ரைஸ் இப்போ எங்கே இருக்குது? மறுபடியும் வந்து மேலே போயிடுச்சு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட். இதெல்லாம் வீடியோ போடல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. இது எல்லாமே நான் வந்து போஸ்ட்டாக வந்து போட்டுருக்கேன். நீங்கள் பண்ணுறதெல்லாம் நீங்கள் இந்த X வலைதளத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். அடுத்தடுத்து போஸ்ட் வந்து இது வந்து எனக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. நான் நினைக்கிற விஷயத்தை நான் ட்ரேட் பண்ணும்போது இல்லை நான் வேறு வேலையாக இருக்கும்போது கூட என்னால் இதுக்காக ஒரு நிமிஷம் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. டக்குன்னு வரவன் போடுவேன், காப்பி பண்ணுவேன், பேஸ்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுவேன், இல்லைன்னா அது கூட கிடையாது. வெறும் பிக்சர் மட்டும். என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது புரியும், ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு புரியாது, வாய்ப்பு இல்லை. அப்போது முதல்லேருந்து நல்லா கற்றுக்கிட்டு வரணும். கற்றுக்கிட்டு வந்தால் தான் அதெல்லாம் வந்து புரிய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ச்சியாக அது எல்லாமே நம்ம வந்து போட்டிருந்தோம். வெயிட்டிங் ஃபார் ப்ரைஸ்னு வந்து போட்டிருந்தோம். வெயிட்டிங் டு டேர்ன் க்ரீனுன்னு போட்டிருந்தோம். க்ரீன் ஆச்சு. க்ரீன் ஆன இடத்துலேருந்து எப்படி மேலே போயிருக்கான் பாருங்க, தொடர்ச்சியாக மேலே போயிருக்கான்.
நீங்கள் ரொம்ப நிதானமாக வந்து ட்ரேடிங்கை வந்து அணுக பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். ஸோ இது வந்து இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ பிரேக் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ட்ரெண்டை பிரேக் பண்ணுறதுலேருந்து புல்லிஷாக போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அட் the same time டெய்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு பியரிஷ்னஸ் தெரியுது. பியரிஷ்னஸ் மைட் கண்டினியூ. ஏன்னா ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்டுக்கு அப்புறமா ஒரு பியரிஷ்னஸ் வந்திருக்குது. ஒரு சின்ன புல் பேக் அப்புறம் கூட மறுபடியும் கீழே மறுபடியும் கீழே கூட வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் கூட ட்ரெண்டு ஃபார்ம் ஆகும். இப்படி வந்து ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகும். இப்படி கீழே ஒரு வேளை நாளைக்கு வந்து ஆரம்பித்து மார்க்கெட் இப்படி கீழே வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மேலே பொறுமையாக போகிறது, அப்புறம் கீழே வர்றது, மேலே பொறுமையாக போகிறது, கீழே வர்றது, இந்த மாதிரி வந்து இந்த லெவல் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறமா பிரேக் ஆகி போகும்போது மேலே மறுபடியும் அப்போ தான் நம்ம நம்ம பேட்டர்ன் மாதிரி வருது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வாரங்களில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். எவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வந்து இந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.